பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிலிருந்து தமிழ்நாடு அரசு புதியதாக ஒரு போட்டித் தேர்வினை வழங்கியுள்ளது. தமிழ்நாடு முதலமைச்சரின் திறனாய்வு தேர்வு அப்படிங்கிற பேரில் கொடுத்துருக்காங்க. இது வரைக்கும் இந்த எக்ஸாம்ஸ் வந்து ப்ளஸ் ஒன் ஸ்டூடெண்ட்ஸுக்கு இருந்துச்சு. பட் இந்த இயர்லேருந்து என்ன செஞ்சுருக்காங்க, டென்த்துக்கும் கொடுத்துருக்காங்க. இதில் யார் அப்ளை பண்ணலாம் அப்படின்னம்னா, இந்த வருஷம் டென்த்து படிக்கக்கூடியவங்களாக இருக்கணும், அதுவும் அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்களாக மட்டும்தான் இருக்கணும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அரசு உதவி பெறும் பள்ளியிலேயோ, மெட்ரிக் பள்ளி, அடுத்தது சிபிஎஸ்சி இந்த மாதிரியான பள்ளிகளில் படிக்கக்கூடிய மாணவர்கள் பத்தாம் வகுப்பு படித்தாலும் இந்த தேர்வுக்கு அவங்க விண்ணப்பிக்க முடியாது. அந்த அரசு பள்ளியில் படிக்கக்கூடியவங்க தமிழ்நாடு மாநில திட்டத்தின் கீழ் வந்து என்ன செய்யணும்னா பயில்பவராக இருக்கணும். மாணவ மாணவிகள் ரெண்டு பேருமே என்ன செய்யலாம் அப்படின்னம்னா விண்ணப்பிக்கலாம். இந்த போட்டித் தேர்வில் தேர்வாகக்கூடிய மாணவர்களுக்கு ஒரு கல்வி ஆண்டில் பத்தாயிரம் ரூபாய் வந்து வழங்கப்படும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நடைமுறையில் உள்ள இடஒதுக்கீட்டின்படி தமிழ்நாட்டில் என்ன இடஒதுக்கீடு அமலில் இருக்குதோ அந்த இடஒதுக்கீட்டின்படி என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னம்னா ஐநூறு மாணவர்களும் ஐநூறு மாணவிகளும் என்ன செய்வாங்க அப்படின்னம்னா தேர்வு செய்யப்படுவாங்க. இதில் இரண்டு தாள்களில் இந்த தேர்வானது நடைபெறும். முதல் தேர்வு கணிதம். ஒன்பதாம் வகுப்பு பத்தாம் வகுப்பு கணித பாடங்களிலிருந்து கேள்விகள் கேட்கப்படும். மொத்தம் அறுபது வினாக்கள் இருக்கும். இதற்கான நேரம் காலையில் பத்து மணியிலிருந்து பன்னிரெண்டு மணி வரைக்கும் இந்த தேர்வானது நடைபெறும். அடுத்தது ஒரு மணி நேரம் இடைவெளி இருக்கும். அடுத்தது இரண்டாம் தாளில் அங்கேயும் அறுபது வினாக்கள் இருக்கும். அறிவியல் மற்றும் சமூக அறிவியல் ரெண்டு பாடங்களிலிருந்தும் சேர்ந்தே அறுபது வினாக்கள் தான் வரும். இதற்கும் மாணவர்கள் ஒன்பதாம் வகுப்பு மற்றும் பத்தாம் வகுப்பு அறிவியல் மற்றும் சமூக அறிவியல் பாடங்களில் இருக்கக்கூடிய வினாக்களை படித்தால் போதுமானது. இதனுடைய தேர்வு நேரம் பிற்பகல் ரெண்டு மணியிலிருந்து நான்கு மணி வரைக்கும் இந்த தேர்வானது நடைபெறும். எல்லா வினாக்களுமே சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக இந்த மெத்தடில் தான் என்ன செஞ்சுருப்பாங்க அப்படின்னம்னா அவங்க கேட்டிருப்பாங்க. இதில் மாணவர்கள் தன்னுடைய ஸ்கூல்ல இருந்து அப்ளிகேஷன் ஃபார்மை என்ன செஞ்சுக்கணுன்னா வாங்கி ஃபில் பண்ணி அதை பேரண்ட்டை சைன் வாங்கி என்ன செஞ்சிடணும்னா ஹெச்எம்கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணிடணும். அவங்க ஸ்கூல்ல இருந்து தான் D G E dot T N dot government dot in இந்த இணையதளத்தின் மூலமாக பள்ளியிலிருந்து தான் பதிவு செய்ய முடியும். மாணவர்கள் தாங்களாகவே தனியாகவே என்ன செய்ய முடியாது அப்படின்னம்னா பதிவு செய்ய முடியாது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்தாம் கல்வியாண்டிற்கு முப்பதாம் தேதி நவம்பர்ல இருந்து டிசம்பர் ஒன்பதாம் தேதி வரைக்கும் விண்ணப்பங்களை வெற்று விண்ணப்பங்களை பதிவிறக்கிக்கலாம். மாணவர்கள் பூர்த்தி செய்த பின்னர் ஒன்பதாம் தேதி தலைமை ஆசிரியர்கிட்ட கொடுக்கறதுக்கு கடைசி நாள். இந்த தேர்வானது ஜனவரி மாதம் இருபத்தைந்தாம் நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமையன்று இந்த தேர்வு நடைபெறும். மாணவர்கள் தங்களது திறனை வெளிப்படுத்தி இந்த உதவித்தொகை பெற வாழ்த்துகள்.